நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பக்கா ரம்மி 250 பாயிண்ட்டு, ஸ்கூட்டி விட்டா 25 பாயிண்ட்டு, மிடில் வச்சா 50 பாயிண்ட்டு, ஃபுல்லுக்கு 100, ஆட்டத்துக்கு 500 ரூபாய். எல்லாருக்கும் ஓகே தானே?
எது 500 ரூபாயா?
ஆமா, ஆடுங்க ஆடுங்க.
ஆ okay okay okay.
போடுங்க.
ஆ
டிக்கு டிக்கு.
என்ன கிளவி இந்த போர்டு போடுது? டவுட்டா இருக்கே.
எனக்கும் தான் மாமா. அப்பத்தாவை அப்படியே வாட்ச் பண்ணுங்க.
ஃப்ரீஸ்.
ஆ
அம்மா,
அத்தை,
ஆ, சும்மா.
என்ன இது?
ஏமாத்தி விளையாடுறியா நீ?
என்ன காரியம் செஞ்சிருக்க நீ?
You're eliminated. போமா, வந்து என் பின்னாடி நில் வா.
ஆ அப்படின்னா
உன்னை இனிமே ஆட்டத்துல சேர்த்துக்க மாட்டோம்னு அர்த்தம். மீனாட்சி, உனக்கு ஆர்டி நைட்டு தானே வேணும்? ரிலீஸ் பண்றேன், எடுத்துக்கோ.
டிக்கு.
அடுத்து ஸ்பேடு குயின் தானே?
ஆமா மாமா.
On the way.
டிக்கு.
டிக்.
ஏய் டிக்கு.
கேட்டு.
கேட்டா?
அப்ப ஃபுல்லுதான். மீனாட்சி தான் ஜெயிப்பு.
அத்தி.
ஏய் எல்லாம் காசையும் எடுத்துக்கோ, உனக்கு தான்
எல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
ஏய் என் பணத்தை மட்டும் கொடுத்துடுறீ ப்ளீஸ்.
ஐயோ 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 ஐயோ.
Thanks மாமா.
நோ மென்ஷன்டா.
போலாமா?
கிளம்பலாமா? வாங்க. எந்திரிடா.
மீனாட்சி சரக்கு அடிக்க ஒரு 500 ரூபாய்
மீனாட்சி நீ என்னென்னமோ பண்ணி ஜெயிச்சு விட்ட. ஆமா
அதை விடு, உனக்கு என்ன இந்த வயசுல ஒரு திருட்டுதானா?
மீனாட்சி சூப்பரா விளையாடினால.
ஆமா Sudha.
சூப்பரா விளையாண்டு கிழிச்சா.
என்ன மைனா,
அவளுக்கு தேவையான சீட்டை தான் தானே இறச்சிட்டே இருந்தானே வேட்டையன். அப்புறம் எப்படி ஜெயிக்காம இருப்பா?
நிஜமாவா சொல்ற?
அட ஆமாமா, புருஷன் முன்னாடிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லுவாங்கல்ல, உங்க மையன் கரெக்டா அந்த விஷயத்துல கடைபிடிச்சிருக்கான். அதான் உங்க மருமக ஜெயிச்சிருக்காப்ல. அம்புட்டு அண்ணுனி அவங்க ரெண்டு பேருக்குள்ள. சுத்தி போடுங்க, கண்ணு பட்டுரும்.
வேட்டையனும் மீனாட்சியும் மனசு மாதிரி ஒண்ணு சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி.
எனக்கும் தான் Sudha.
இதுலயும் கொஞ்சம் ஊத்துப்பா. கரெக்டா ஊத்திருக்கியானா? ஊத்திருக்கேன்.
ம். என்ன வேட்டையா உனக்கு?
இல்லை மச்சான், நீங்கள் அடிங்க.
ஏன் நீ அடிக்கலையா?
இல்லை மச்சான், ஃபேமிலி மேட்ரு பேச போகிறோம், அதுவும் முக்கியமான மேட்ரு பேச போகிறோம். இந்த நேரத்தில் நான் சரக்கு அடிக்கல, நீங்கள் அடிங்க.
என்னடா?
ஐயோ, அப்புறம் எதுக்கே கப்பு வாங்கிட்டு சொன்ன?
தா எதுக்கு தான், நீங்கள் தண்ணி அடிங்க, நான் தண்ணீர் அடிக்கிறேன். வாங்க, சியர்ஸ்.
சியர்ஸ்.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கும் தங்கச்சிக்கும் நடுவில் என்ன பிரச்சனை? என்னதான் நடக்குது?
அதை ஏன்டா இப்போ கேட்குற?
கேட்டால் தானே சொல்லுவீங்க. சொல்லுங்க.
நான் இன்னும் ஐஸ்வர்யாவே நினச்சிட்டு இருக்கதா துளசி நினச்சிட்டு இருக்காடா.
யோ, அந்த பிள்ளை அப்படி நினைக்கிற அளவுக்கு நீ என்னையா பண்ண?
என்ன மச்சான் பண்ணீங்க சொல்லுங்க.
எங்கள் முதலிரவு அன்னைக்கு
ரொம்ப வன்முறையா நடந்துக்கிட்டியா?
ஆடச்சி புத்தி போது பாரு.
அப்புறம்
முதலிரவு அன்னைக்கு நானும் அவளும் மனசு விட்டு பேசிட்டு இருந்தோம்.
சரி
சரி,
என்ன I love யூன்னு சொல்ல சொன்னான்.
சரி,
அதனால தான்டா பிரச்சனையே வந்துச்சு.
ஆச்சு.
I love you சொன்னா காதல் தானே வரும், பிரச்சனை ஏன் வந்துச்சு?
காதல்னாலே பிரச்சனை தானே வேட்டையா?
நீ வாயை மூடிட்டு குடியா. I love you சொன்னதால ஏன் பிரச்சனை வந்துச்சு?
அது ஏதோ ஒரு யோசனையில் I love you ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏதோ ஒரு யோசனையில் I love you ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டேன்.
கரெக்டா தானே சொல்லியிருக்க, அதுக்கு எதுக்கு அந்த பிள்ளை கோவப்பட்டுச்சு?
யோ மக்கு மண்ணாங்கெட்டி, அந்த புள்ள பேரு துளசி.
அட சண்டாள பாவி, பொண்டாட்டி பேரைய மாத்தி சொல்லிட்டியா நீ? அப்ப கஷ்டம் தான்யா.
டேய், தெரியாம சொல்லிட்டேன்னு எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் சமாதானமே ஆக மாட்டாடா.
அது எப்படி ஆவாங்க? ஏன் மச்சான் பேரையா மச்சான் மாத்தி சொல்லுவீங்க? கவனமா இருக்க வேண்டாமா?
ஆமா, அதுக்கப்புறம் அந்த பிள்ளை உன்கிட்ட முகம் கொடுத்து பேச்சா இல்லையா?
ஒரு நாள் சமாதானமாகி பாசமா நெஞ்சில சாஞ்சா. ஆனா திரும்பவும் பிரச்சனை வந்துருச்சுடா.
யோ, அப்படி என்னையா பண்ண?
ஐஸ்வர்யான்னு நெஞ்சில பச்சை குத்திருந்தேன், அதை பார்த்துட்டா.
யோ, இன்னும் அந்த புள்ள உன்னை கொல்லாம விட்டு வச்சிருக்க, அதுக்கே நீ சந்தோஷப்படணும்.
அவ்வளவுதானே? இல்லை வேற எதுவும் பண்ணி பிரச்சனை வந்திருக்கா?
ஆ, அவ்வளோதான்டா.
சரி, இப்ப அந்த புள்ள என்னதான் சொல்லுது?
என்னைக்கு என் மனசுல ஐஸ்வர்யா இல்லாம அவ தான் இருக்கான்னு அவளுக்கு தோணுதோ அதுக்கப்புறம் தான் என் கூட சந்தோஷமா வாழ்வேன்னு சொல்லிட்டாடா. அது மட்டும் இல்லாம என் கூட பேச மாட்றா மாப்ள. இன்னும் ஏன் என் முகத்தை கூட ஏற எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாடா அவ.
அப்போ உன் மனசுல அந்த புள்ளதான் இருக்குன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன்னு சொல்லு.
ம், ஆமாம். என் காதலை நிரூபிச்சாதான் எனக்கு என் வாழ்க்கை கிடைக்கும். இல்லைன்னா கடைசி வரைக்கும்.
இப்ப என்ன பண்றது வேட்டையா?
ஹைவே டோல்கேட்டு மாதிரி ஒன்றுக்கு அடுத்து இன்னொன்னா வரிசையாக எல்லாத்தையும் சொதப்பி வச்சிருக்காரு. இப்போ யோசிச்சு என்ன பண்ண முடியும்? பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரும், பார்க்கலாம். போதும் போதும்னு சொன்னா கேட்டா தானே. மூக்கு மூட்டை குடிச்சு விட்டு இப்படி கவுந்து போய் வரீங்களே, don't you feel ashamed?
ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். Ah, S S.
S S.
இதில் பெருமை வேற. இடம் வந்துருச்சு, ஆளுக்கு ஒரு இடத்த போய் ஆக்குபை பண்ணுங்க போங்க.
வா. என்ன இதுடா?
பார்த்து உளுந்துறாத மச்சான்.
என்னடா?
உட்காருங்க மச்சான். ஆ,
என்ன பாம்பு சட்டையை கழட்டி போட்டுருக்கு, அதில் படுக்க சொல்கிறேன்.
அந்த அதான் இருக்கு கட்டிலு, அது தெரியாம சுத்திட்டு இருப்போ.
சரி படுப்போம். குயில் பாட்டு ஓ வந்தது.
கொண்டே விடுவேன், பேசாம தூங்கு. நாமளும் கட்டையை சாக்க வேண்டியதுதான். ஆமா, பெண் மனசு ஆழமென்று ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். ஆஹா, நிலா என்ன அழகு, என் அருமை காதலியே, வெண்ணிலவே.
வேட்டியா வேட்டியா வேட்டியா, அண்ணா அண்ணா
ஏ என்னடி ஆச்சு?
ஏ
வைத்திய அண்ணா.
ஏ மைனா, என்னாச்சு?
வேட்டியா
ஏன்டி அழுவுற? மச்சான் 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 எந்திரிங்களேன்.
அண்ணா அண்ணா
மச்சான் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ
என்னடா
ஏய் ஏன்டி எல்லாரும் எழுப்புற,
எந்திரிண்ணா.
ஏய்.
என்னடி ஆச்சு?
என்னடா எதுக்கு இப்போ எழுப்புன?
மைனா அழுதுட்டு வந்து நிக்கிறா மச்சான், என்னன்னு தெரியல.
என்னாச்சு? எதுக்கு அழுகுறா?
அண்ணா எல்லாரும் வேகமா வாங்க அண்ணா.
ஏய் என்ன ஆச்சுன்னு முதல்ல சொல்றீ.
துளசி வாயிலிருந்து நொறையா வருது வேட்டையா. பாம்போ தேலோ கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கடிவாய் தேடிட்டு இருக்காங்க.
என்ன மைனா சொல்ற?
ஆமா அண்ணா சீக்கிரம் வாங்க, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகணும்.
வாங்க மச்சான்.
ஏய் வாங்கடா.
அண்ணா
மச்சான் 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 பாத்து மச்சான், எந்திரிங்க, மெதுவா மெதுவா.
ஐயோ இந்த நேரம் பார்த்து குடிச்சு தொலைச்சிட்டேடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணே, நீ ஏதாவது ஒரு வண்டி ரெடி பண்ணுன, நீங்க வாங்க. நீ பாத்து போ.
அண்ணா சீக்கிரமா அண்ணா.
துளசி, துளசி, என்னாச்சு துளசி?
ஐயோ துளசி, என்ன கொஞ்சம் பாருதா, கண்ணை முடிச்சு பாருதா, பாருதா துளசி.
துளசி, கண்ணு திறந்து பாரு துளசி. ஐயோ துளசி,
ஏய் ஐயோ தேய்ச்சி விடுதா.
துளசி,
நல்லா இறுக்கி கட்டு மீனாட்சி, நல்லா இறுக்கி கட்டுதா, இறுக்கி கட்டு.
கட்டுறேன் அப்பத்தா.
துளசி,
விஷம் மேல ஏறக்கூடாது, இறுக்கி கட்டு.
துளசி, துளசி, இங்க பாருமா.
துளசி, அம்மாடி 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 துளசி கட்டுதா, தேய்ச்சி விடு, அங்கிட்டு தேய்ச்சி விடு.
துளசி, துளசி, வைத்தி, துளசிய பாருடா.
இங்கிட்டு பாரு வைத்தி,
துளசி, கண்ணு மூடி பாரு.
துளசி,
துளசி, துளசி, இங்க பாரு.
துளசி, கண்ணு திறந்து பாரு.
துளசி,
துளசி, துளசி, ஐயோ
துளசி, கண்ணை திறந்து பாரு. துளசி,
கண்ணு முழிச்சு பாருமா.
என்ன வைத்தி,
மா என்னம்மா ஆச்சு?
என்ன கடிச்சதுன்னு தெரியல வைட்டையா. கால்ல ஒரு கடிவாய் இருக்கு, அதனால தான் விஷம் ஏறாம கயிறு கட்டியிருக்கோம்.
ஷோ, ஹாஸ்பிட்டல் போனா என்ன கடிச்சதுன்னு கேட்பாங்களே.
துளசி,
துளசி, கண்ணை திறந்து பாரு.
துளசி,
தூங்க கூடாதியா, கண்ணை முழிச்சு பாரு
துளசி, துளசி,
துளசி, துளசி,
துளசி, கண்ணை முழிச்சு பாருதா.
மீனாட்சி, நல்ல பாம்பு தான் கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
ஹாஸ்பிட்டல் போகணும் மீனாட்சி.
சாமி கும்பிட வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே.
துளசி, கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு. துளசி, என்ன பாரு. துளசி,
முதல்ல பார்த்தது யாரு? எப்ப பாத்தீங்க?
நான் தான் பார்த்தேன் மாமா. ஒரு 5 நிமிஷம் இருக்கும்.
மச்சான் கண்ணை சொக்க விடாம தட்டி எழுப்பிட்டே இருங்க மச்சான்.
ஆமா, எழுப்பு எழுப்பு
துளசி,
துளசி, இங்க பாரு.
எழுப்பு
துளசி,
துளசி,
துளசி, இங்க பாருமா,
எழுப்பு,
இங்க பாரு.
அம்மாடி
கண்ணு
தூங்க பாருங்க.
துளசி.
முழிச்சு பாருமா.
துளசி, எந்திரி. துளசி,
துளசி,
ஏ வேட்டையா, வண்டி வந்துருச்சியா?
இங்க பாரு.
துளசி,
ஆ சரி மச்சான்,
துளசி,
கண்ணு முழிச்சு பாரு துளசி.
தூக்குங்க தூக்குங்க.
தூக்கு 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 தூக்குங்க.
ஐயோ பாத்து
பாத்து பாத்து பாட்டி,
நீங்க எங்க இருங்க,
அம்மா,
நீங்களாம்
நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
அம்மா, நீ இங்கே இருமா.
இங்கே இருங்க, இங்கே இருங்க. பாத்து மச்சான்.
அண்ணி,
துளசி, துளசி, கண்ணு முழிச்சு பாருடி. துளசி, என்னை விட்டு போயிடாத துளசி. என்னாச்சுன்னு தெரியலையே.
அண்ணா கொஞ்சம் வேகமா போங்கண்ணா ப்ளீஸ்ண்ணே.
துளசி, உனக்கு ஒன்றும் இல்லடி, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், உனக்கு சரியாயிடும். துளசி, என்ன கண்ணு திறந்து பாரு. துளசி, கண்ணு திறந்து பாரு. துளசி, நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லடி. துளசி, என்னை விட்டு போயிடாத துளசி, எனக்கு பயமா இருக்குடி. என் கண்ணு திறந்து பாரு துளசி, இங்க பாரு. நீ இல்லாம என்னால வாழ முடியாது துளசி. நான் பண்ண தப்புக்கலாம் என்னை மன்னிச்சிரு துளசி. துளசி, என் மனசு பூரா நீ தாண்டி இருக்க, நீ மட்டும் தான் இருக்க. என்னை பாரு துளசி.
ஏ வைத்தி பேச்சு முச்சே இல்லடா.
ஏய் துளசி, துளசி என்னை விட்டு போகாத துளசி. இங்க பாரு துளசி.
ஏ சீக்கிரமா போயா.
ஐயோ துளசி, அண்ணே சீக்கிரம் போங்கண்ணே. ஐயோ என்னடா
வைத்தி துளசி நாடி நின்னு போச்சியா? துளசி நம்மள விட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
டேய் என்ன சொல்ற? துளசி, துளசி இங்க பாரு துளசி, நீ இல்லாம நான் வாழ மாட்டேன் துளசி. நானும் சாகுறேன், இந்த வண்டியில இருந்து குதிச்சு நானும் சாகுறேன்.
மச்சான் மச்சான் ஒரு நிமிஷம் இருங்க மச்சான்.
துளசி இல்லாம என்னால வாழ முடியாதா?
மச்சான் மச்சான் இருங்க, நான்
விடுறா,
ஏய் வைத்தி,
சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க
கேளுங்க
டேய் சொல்றது
மச்சான்.
விடுங்களா,
கேளுடா வைத்தி.
ஐயோ மச்சான், நான் சொல்றதை கேளுங்க மச்சான்.
அண்ணா, இருங்க. அண்ணா அண்ணா
வைத்தி நில்லு.
மச்சான்
வேண்டாம் சொல்றா வேண்டாம்.
வேணாண்ணே.
அண்ணே வண்டி நிப்பாட்டுங்கண்ணே முதல்ல.
டேய் சொல்றது
மச்சான்
விடுங்களா.
கேளுடா வைத்தி.
மா துளசி, உனக்கு இன்னும் சந்தேகம் போலையா? கண்ணை திறந்து பாரு. ஒண்ணுமில்ல மச்சான், உங்க மனசுல துளசி தான் இருக்கான்னு காட்டுறதுக்காக தான்.
என்ன அண்ணி, என் அண்ணனோட உசுறு நீங்க தான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
உனக்காக உசுரே கொடுக்க துணிஞ்சிட்டா, இனிமேல அதை உனக்கு புரிஞ்சுக்கமா.
மச்சான், துளசியை கிடைச்ச பாம்பை பார்க்கணுமா? வைத்தீஸ்வரன் துளசி, இனிமேலாவது சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா வாழுங்க. போலாம் ரைட்.
நெஞ்சில இருந்த பச்சைய காணோம்.
சென்னைக்கு போய் அழிச்சிட்டேன் எல்லாத்தையும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே, என்ன கேட்டா நான் சொல்ல வழி இல்லையே. நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே.
அம்மா,
ஏய் வாடா, இன்னும் தூங்கலையா நீ?
தூக்கம் வராம உட்காந்துட்டு இருந்தேன். நீங்க எழுந்து நடந்து போறத பார்த்தேன், அதான் நானும் பின்னாடியே வந்துட்டேன். ஏதோ பாட்டு பாடின மாதிரி தெரிஞ்சது.
அது சும்மா எப்பவும் போல அப்படியே பாட்டு பாடிட்டு இருந்தேன்.
என்ன பாட்டு?
அதான் வண்டியில் வரும்போது கூட பாடிட்டு வந்தேனே அந்த பாட்டு.
நானும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் அடிக்கடி அந்த பாட்டை பாடுறீங்க?
தெரியல, அது ஏதோ எனக்காகவே எழுதி பாடின மாதிரி இருக்கும். ராஜா சார் குரல் வேற. அதான் தனியாக இருந்தால் அந்த பாட்டை லேசாக அப்படியே முணுமுணுப்பேன்.
ஒரு வழியா அண்ணனையும் அண்ணியும் சேர்த்து வச்சாச்சு.
ஆமால, வைத்திய மச்சான் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுல. கொடுத்து வச்சவர்
யாரு?
வைத்திய மச்சான் தான்.
எதை வச்சு சொல்றீங்க?
காதலிச்சு கல்யாணம் பண்ண எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான் மீனாட்சி.
ஆஹா.
ஆமா,
ஏன் அப்படி?
காதலே ரொம்ப அழகானது. அந்த காதல் கை கூடுனா வாழ்க்கை எவ்வளோ அழகா இருக்கும்னு யோசிச்சு பாரு. அதுக்கெல்லாம் பிறக்கும் போதே வரம் வாங்கி பிறந்திருக்கணும்டா. காதலில் தோத்து போய் வேற கல்யாணம் பண்றவனுக்கு என்னைக்குமே அந்த இழந்த காதலோட வலி இருக்கும். அதுவே காதல் கல்யாணம் பண்ணவனுக்கு இழப்பும் இல்லை, வலியும் இல்லை, சந்தோஷம் மட்டும்தான். அதனால தான் காதலில் ஜெயிச்சவனோட தோத்தவனுக்கு அதோட அருமை புரியுது. பொதுவான அந்த கல்யாணத்துக்கெல்லாம் போனால் அது love marriage ஆ இல்லை அரேஞ்சு marriage ஆன்னு விசாரிப்பேன். love marriage ன்னு சொன்னால் என்ன அறியாமல் எனக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் வரும். இன்னொரு வகையில் நமக்கும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையலேன்னு வருத்தமும் வரும். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்னு இளைய தளபதி சும்மாவா பாடினாரு? நம்ம குடும்பத்தில் ஏறக்குறைய எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான் மீனாட்சி. நம்ம தாத்தா பாட்டி, என் அப்பா அம்மா, உன் அப்பா அம்மா, அப்புறம் உன்னோட தாய் மாமா சரவண மீனாட்சி, அப்புறம் வைத்தி துளசி, எல்லாருமே காதல் கல்யாணம் பண்ணவங்க தான். Lucky guys Meenakshi. கூட்டத்தில் ஒரு கருப்பு ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கருப்பு ஆடு நாதான் மீனாட்சி.
ஏன் அப்படி சொல்றீங்க?
மொத்த கூட்டத்தில் எனக்கு மட்டும் தானடா love ஃபெயிலியரு. அது ஏனோ தெரியல, எனக்கும் இந்த காதலுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது. காதலுக்கும் எனக்கும் எப்பவும் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கு. அன்லக்கி வேட்டையன்.
அப்படி பார்த்தா நீங்க சொன்னது எனக்கும் தான் மாமா பொருந்தும். எனக்கும் தானே மாமா காதல் செட் ஆகல. அப்ப நானும் அன்லக்கி மீனாட்சி தானே? இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க?
என்னைக்கா இருந்தாலும் உன்னோட காதல் தான் சக்ஸஸ் ஆயிருமே மீனாட்சி. நீ தான் சரவணன் கிட்ட போயிடுவியே, அதுக்கப்புறம் உன் காதல் கை கூடிரும்ல. அப்ப நீயும் லக்கி மீனாட்சி தானே? நம்ம குடும்பத்திலேயே காதல் வரம் கிடைக்காத ஒரே ஒருத்தன் நான் மட்டும்தான். The only black sheep is Vettaiyan.